Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RattanIndia Enterprises 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய பிசினஸ் என்ன இருக்கு அப்படிங்கறது ஓவர் வியூ பார்த்துடலாம். RattanIndia Enterprises இவங்களுக்கு கீழே 5 சப்சிடியரி கம்பெனிஸ், அதாவது 5 பிசினஸ் டிவிஷன் இருக்கு. அப்படின்னாலே RattanIndia Enterprises வந்து இவங்க வந்து ஒரு ஹோல்டிங் கம்பெனியா வராங்க. இந்த ஹோல்டிங் கம்பெனிஸ்ல வரும்போது நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்சிடரிஸ் கம்பெனிஸோடைய வெல்த் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கு ஈக்குவலா இவங்களுடைய வெல்த் இன்க்ரீஸ் ஆகும். சப்சிடரி கம்பெனிஸோடைய பேமெண்ட் யாருக்கு, பேரண்ட் கம்பெனி ஹோல்டிங் கம்பெனிக்கான பேமெண்ட், அது டிவிடெண்டாவோ இன்ட்ரெஸ்டாவோ ராயல்ட்டியாவோ கொடுக்கறது தான் இவங்களுக்கு இன்கமாகவும் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்சிடரி கம்பெனிஸ் பெரும்பகுதி எனக்கு தெரிஞ்சு ராட்டன் இந்தியா பவரை தவிர்த்து வேற எதுவும் லிமிடெட் கம்பெனியா இல்லை. அதனால கொஞ்சம் ஸ்லோவா தான் அசெட் பில்ட் ஆகும், இல்லாட்டி வெல்த் மேக்ஸிமைசேஷன் வெல்த் வந்து பில்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறேன். அதனால RattanIndia Enterprises உடைய இது வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்லோவா தான் பிக்கப் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலேயே மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பிசினஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். E commerce, electric vehicles, drone, fintech, அதுக்கப்புறம் POWER. இ காமர்ஸ்ல வந்து இவங்க ரெண்டு பண்றாங்க. ஒன்று வந்து என்ன பண்றாங்கன்னா கொக்கோ ப்ளூ இவங்க பிளாட்ஃபார்ம் பண்றாங்க. தென் நியூ பிராண்ட்ஸ் நேரடியாக ப்ராடக்ட்டும் சேல் பண்றாங்க. இவங்களுடைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல இவங்களுக்கு வந்து ரிவால்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய பிராண்ட் நேம் பைக் ஒரு 4 கேட்டகரி 5 கேட்டகரியில பைக் விட்டுருக்காங்க. ட்ரோனை பொறுத்த வரைக்கும் 3 பேர் இருக்கு. நியோஸ்கை இருக்கு, டாஸ் இருக்கு, மேட்டர்நெட் இருக்கு. இந்த நியோஸ்கை அப்படிங்கிற இதுல வரக்கூடிய ட்ரோன் வந்து டிஆர்டிஓ, இந்தியன் ஆர்மி இதுக்கெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதை வந்து நான் இதில் பார்த்துருக்கிறேன். ஃபின்டெக்கை பொறுத்த வரைக்கும் வின்ஃபின் அவங்களுக்கு வந்து நிறைய bank and other financial companies வந்து அவங்க வந்து இவங்களுடைய ஃபின்டெக் வந்து யூஸ் பண்றாங்க. இப்போ இவங்களுடைய கிளைண்ட் லிஸ்ட் யாரா இருக்கு, என்ன எந்த மாதிரியான கிளைண்ட் லிஸ்ட்லாம் இருக்கிறாங்கிறது இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸ்ல இருக்கு. அது நம்ம தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டா 95ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணிருக்காங்க. ஆனா வெயிட்டேஜ் கம்மியா கொடுத்தா போதும், ஏன்னா ஒரு அனாலிசிஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 40 ரூபா 95 பைசாங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்டா இது ஒருவேளை குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம். ஏன்னா இன்னமும் வந்து இவங்க 57%, 50% கிட்டக்கு இவங்களுக்கு வந்து இன்னும் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இந்த ஜோனோடைய பர்சன்டேஜை பேஸ் பண்ணி.
இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஹையாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க லிக்விடிட்டி ரேஷியோ ஹையாக இருக்கு. கரண்ட் ரேஷியோ லெஸ் தென் 1 இருக்கு. லெஸ் தென் 1ங்கும் போது ஒரு ஷார்ட் டேர்ம் லைபிலிட்டிஸை கவர் பண்ணுறதுக்கான அடிக்குவேட் லெவல் இது பத்தாது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் ஹையா இருக்கு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஹையா இருக்கு. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 1.4 இருக்கு. இது beyond tolerance. BA and PBA பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பிஇயோட க்ரோத் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா -5.5 இருக்கு. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கும். இது பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது பாசிட்டிவா கன்வெர்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து 1.37 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒருத்தர் தான் அனலைஸ் கொடுத்திருந்தாரு, அவர் இதுல அதுக்கப்புறம் காணல. இவங்களுடைய 2024ஓட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 94% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்க வந்து கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து 26 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். தென் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அண்ட் அதர் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்ப்போம். நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து ஹையா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ப்ராஃபிட்டபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து எபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 10% இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 7.50 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு மாடரேட் அப்படின்னு தான் சொல்லலாம். 8% வரைக்கும் நம்ம 8 to 10 moderate அப்படின்னு தான் நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் 23% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 104% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல பிஎன்எல்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 249% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 49% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவ்ல இருந்து, அதாவது -2, ஆமா -2.1ல இருந்து 3.1 அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா போயிருக்கிறான். இவன் வந்து இப்ப இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3, அங்கிட்டு ஒரு 3, 3 3 6, 9 இயருக்கு இதுல இருக்கு. இந்த 9 இயர்ல ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இவன் பாசிட்டிவ் ரிசல்ட்டே கொடுத்துருக்கான் இபிஎஸ். ஒன்று 2022ல கொடுத்துருக்கான், அதுக்கப்புறம் 2024ல பாசிட்டிவ் இபிஎஸ் கொடுத்துருக்கான். பாக்கி எல்லாமே நெகட்டிவ் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனி, சப்சிடரி கம்பெனிஸோடைய வளர்ச்சியை டிபெண்ட் பண்ணி தான் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறும். கரெக்ஷனும் கொஞ்சம் நிறைய லீடு எடுக்குது. ஆனால் க்ரோத்துன்னு வரும்போது, அப்சைடுன்னு வரும்போது கொஞ்சம் ஆம வேகத்துல தான் போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய சேலஞ்ச் என்ன, நெக்ஸ்ட் இயருக்கு 3.1 கடந்து இவன் மேலே போகணும். நாலெல்லாம் பீட் பண்ணான்னு ப்ரீவியஸ் கையை உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ இவன் இதை எடுப்பானா அப்படின்னாக்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்க்கணும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால கம்பேரிசன்ங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 190% கம்மியாயிருச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 2.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு, ஆனால் ரெவென்யூ கொஞ்சமாக கூடி இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ பிஸ்னஸுக்கான ஸ்கோப் இருக்கு, ஆனால் ப்ராஃபிட்டபிலிட்டியாக கன்வெர்ட் பண்ற இடத்துல பாட்டில் நெக் இருக்கு. மோஸ்ட்லி நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு நிறைய போகுதோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அது ஸ்கிரீனர்.inல போட்டால் கிடைச்சிரும். ஆனால் நான் இப்போ ஓப்பன் பண்ணி வைக்கல, பட் நான் செக் பண்ணிக்கலாம். இப்போ Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 120 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா Q to Qல -240ன்னு போன குவார்டர்ல இருந்தது, இப்போ +107, சாரி -170ன்னு இருக்கு. ஒரு 70 கோடி ரூபா இம்ப்ரூவ்மெண்ட், ஆனால் நெகட்டிவ். அதனால நெட் ப்ராஃபிட் நெகட்டிவா இருந்ததுனால இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா போயிருச்சு. இவன் ஜூன் மாசத்துக்கு 6.2 எடுத்து வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் பூரா நெகட்டிவாவே கொண்டு போயிருக்கிறான். ஆனா இந்த 6.2 நல்லா ஹையா இருக்கிறதுனால டிடிஎம் ரேஞ்சை வந்து இது பாசிட்டிவா கொண்டு, பாசிட்டிவ்னா பாசிட்டிவா இருக்கு, நெகட்டிவ்க்குள்ள போகாம பாசிட்டிவா இருக்கு டிடிஎம் ரேஞ்ச். அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இல்ல, ரெண்டு குவார்டரா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 50-50% குறைஞ்சிக்கிட்டு வரா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்க 8ன்னு இருக்கிறான். 8க்கு அப்புறம் பார்த்தோம்னாக்க ஒரு 50% போட்டால் 4 வரணும், கொஞ்சம் கூட எடுத்து 5.2ன்னு வந்துட்டான். இப்ப அதுக்கு பாதி தான் இந்த குவார்டர்ல 2.6ன்னு எடுத்து வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இது சப்சிக்வெண்டா வந்து இது இன்னும் நெகட்டிவா தான் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா இன்னும் குறைஞ்சி இதுவே நெகட்டிவா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள படுத்து கீழே படுத்து எந்திரிச்சு தான் மேலே வரணும். அதனால இந்த மாதிரியான ஸ்டாக்கு இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பொறுமையா நிறைய யோசனைக்கு பிறகுதான் நம்ம என்ட்ரி ஆகணும். சப்போஸ் என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் ஒரு மினிமம் ரிஸ்கை மாத்திரம் நம்ம எடுத்தோம்னா சரியா இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இங்க இப்போ வந்து இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பார்த்தோம்னா எந்த சேஞ்சஸும் டிசம்பருக்கு பண்ணல. போன குவார்டருக்கு பண்ணி வச்ச 0.03 தான் பாசிட்டிவா இருக்கு. இப்போ இவன் பார்த்தோம்னாக்க இவன் பண்ணினா பாசிட்டிவா பண்றான், அதுக்கப்புறம் கீழே குறைக்கல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவன் போன குவார்டருக்கு 3.51% வித்து வச்சிருந்தான். இப்ப இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான், 1.16 இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். எம்எஃப் வந்து இதுல வந்து தலையீடு போட்டுக்கல. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் 10 ரூபா 50 பைசா, ஃபேர் பிரைஸ் 24 ரூபா. இப்போ 40 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்குமான ரேஷியோ 1.65ன்னு இருக்கு. இவன் சப்சிக்வெண்ட்டாக இது மாதிரி நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா 1 கீழே இறங்கும். கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுக்க ஆரம்பிச்சான்னா 2.5க்கு மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுக்கு பி அண்ட் பிபியை பொறுத்த பிபிஐ வந்து கூட, ஏன்னா ப்ரைஸ் டு புக்கு கூட போயிருக்கு, அது அந்த வேல்யூ கூட போயிருக்கு. அதனால அந்த புக் வேல்யூக்கு ஈக்குவலாக அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ இவன் ஏன் இன்னும் நமக்கு இருக்குன்னா, இவன் ஏறணும், நல்லா கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுத்து ஏறணும் அப்படின்னு சொன்னா டிவிடெண்ட் கொடுக்கணும். ஆனால் இவன் டிவிடெண்ட் ஹிஸ்டரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒன்றும் இல்லாமல் இருக்கு. ஆனால் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சில கம்பெனிஸே மேலே ஏறாமல் கிடக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்போ இவன் வந்து புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும், புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும், இல்லாட்டி ப்ரைஸ்ல அட்ஜஸ்ட் ஆகணும். அது ஒன்று இருக்கு. பிஇ வந்து நெகட்டிவா போய்கிட்டே இருக்கு. அடுத்த குவார்டரோடைய ரிசல்ட்டு பாசிட்டிவா வந்து இந்த நெகட்டிவா நான் எடுக்கிறேங்கிறத பாசிட்டிவா இவன் மாற்றும் போது சரியா இருக்கும். ஆனால் ப்ரீவியஸ் பெர்ஃபார்மன்சஸை பார்த்தோம்னா நிறைய நெகட்டிவ் இருக்கு, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்குவோம். ஃபியூச்சர்ல இது கொஞ்சம் நல்லா கன்வெர்ட் ஆகும்போது இது ஒரு நல்ல ஸ்டாக்கா ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 3.20ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 1.07. இபிஎஸோட டிடிஎம் 2.60ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 0.65. இவன் பூரா நெகட்டிவா எடுத்துட்டு ஒரே ஒரு குவார்டர்ல 6.2ன்னு எடுத்தான் பாருங்க. போன வருஷம் ஃபர்ஸ்ட் குவார்டர்ல 6.2ன்னு எடுத்தான் பாருங்க. அதுதான் இன்னமும் இபிஎஸோட டிடிஎம் வந்து பாசிட்டிவா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட் வரும்போது செகண்ட் குவார்டருக்கு பார்த்தீங்கன்னாக்க அவன் வந்து மார்ச் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு வந்து மார்ச் முடிஞ்ச உடனே இது போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்ச் வந்து 6.2ன்னு எக்ஸிட் ஆகும். அப்போ அவன் சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க அதில் பாதாளத்துக்கு கீழே விழுகுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்போ இந்த குவார்டருக்கு இப்போ மார்ச் குவார்டருடைய ரிசல்ட்டுக்கு நெகட்டிவா இருக்கு, அது மேனேஜ் ஆயிரும். ஆனா ஜூன் ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு, அதாவது ஜூன் மாசத்துக்கான Q1 வரும்போது இதோட எக்ஸிட் ஆகக்கூடியது 6.2ன்னு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பினா அப்படின்னு சொன்னா பிரைஸ் அதில் பாதாளத்துக்கு வரும். அந்த ரிஸ்கையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல, இந்த இபிஎஸ் உடைய சூழல்ல இவனோட புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 38 ரூபால இருந்து 55 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கு. 38 ரூபாய்க்கு கீழே உடைச்சான்னா 30லயோ 36லயோ சப்போர்ட் எடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சு 19 ரூபால இருந்து 14 ரூபா வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். சார்ட்ல நமக்கு வந்து நான் என்ன பண்ணேன், R2 வரைக்கும் போட்டிருக்கிறேன். ஆனால் R2 வரைக்கும் வருவானான்னு தெரியல. பாசிட்டிவ் ரிசல்ட் நல்லா கொடுத்தான்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணிக்குவோம். S1 4 ரூபாயிலிருந்து 21 ரூபா. பிபியோட ரேஞ்ச் பார்த்தோம்னா 29 ரூபாயிலிருந்து 77 வரைக்கும் இருக்கு. பிபியோட பாட்டம் ரேஞ்சு 29 ரூபாயிலிருந்து 35. பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு 45 ரூபாயிலிருந்து 53. பிபியோட டாப் 67ல இருந்து 77. இவன் ஆல்ரெடி R1 பாட்டமை தொட்டுட்டு தான் கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ இந்த தடவை பிஸ்னஸ் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னா R1 95ல இருந்து 108, அதை உடச்சு போறான்னா R2 147ல இருந்து 192 இருக்கு. இதை மாதிரி ஒரு பெரிய லாங் கேப் வருதுன்னா மிட் பாயிண்ட் நம்ம என்னைக்குமே போட்டுக்கிறது நல்லது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம மிட் பாயிண்ட்னு போட்டோம்னா 20 ரூபா, 128 ரூபா அந்த ரேஞ்சில் 125ல இருந்து 128க்கு ஒரு மிட் பாயிண்ட் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 125ல இருந்து 128 அந்த ரேஞ்சில் வந்து நம்ம வந்து மிட் பாயிண்ட் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்க பிஸ்னஸ் வந்து நமக்கு எப்போ நம்மளுக்கு சப்போர்ட் பண்றான், எப்போ நம்மளை காலவாரி விடுறான்னு நமக்கு தெரியாததுனால மிட் பாயிண்ட்லாம் கேர்ஃபுல்லாக போட்டு பண்ணிக்கணும். ஸோ தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.